போய் சிஏ பிடிச்சி அடிச்சு வேலை போய் எங்க அப்பா சேர்த்து விட்டாரு.
ஆ
எங்க அப்பாவும் டிரைவர் தான். சேர்த்து விட்டு அது போய்ங்க வேலையெல்லாம் சும்மா பாத்தீங்கன்னா எங்க சாப்பாடையே எங்க அப்பா தான் காசு தருவாங்க.
ஆ ஆ எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
நாங்க ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் வந்துருக்கோம்.
நானூறு பேர் ரெண்டு பேரா?
நாலு பஸ்ஸு, காரு, பத்து காரு, மூணு வேனு எல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அவ்வளவு பேர் வந்திருக்கீங்க.
ஆ.
எத்தனையோ ஆஸ்பத்திரிகள் இருக்கு, எவ்வளவோ மருத்துவங்கள் இருக்கு. அதையெல்லாம் மிஞ்சினது நம்ம இந்த வெள்ளிமலை முருகன் கோயில் தான் எனக்கு தெரிஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வெள்ளிமலை முருகன் கோயிலோட பங்குனி உத்திர திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். ரோடு சைடு வந்து ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. டூ வீலர், பைக்கு, காரு எதுவுமே வந்து நகர முடியல. நாங்க ஒரு இடத்துல பைக்கை வச்சோம். அப்ப அந்த வீட்டுக்காரங்களே சொல்லிட்டாங்க, தம்பி அப்படி ரோடு சுத்தி போக முடியாது, நீ பேசாம மலைப்பாதையில ஏறி போயிருங்க, பக்கத்துலேயே வந்துடான்னு சொன்னாங்க. அதே மாதிரியே வந்தோம், கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். ஆமா, இப்ப ரீசெண்டா வந்து ரெண்டு நாள் முன்னாடி இங்க வந்து ஆஹ் ஒரு vlog மாதிரி பண்ணி அதை வீடியோவா அப்லோட் பண்ணியிருப்போம். அதை நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. பங்குனி உத்திரத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு வரோம். எவ்வளவு சிறப்பா சிறப்பா இருக்குன்னு இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்க்கலாம். Welcome to Vellimalai Murugan. நத்தம கையில கூப்பிட்டு வரோம். நீங்க எவ்வளவு வருஷமா இங்க கோயிலுக்கு வரீங்க?
இந்த பத்து வருஷமா
பத்து வருஷமா. நீங்க இப்ப சித்தரா இருக்கீங்க. ஆஹ் எப்படிங்க நீங்க சித்தரா மாறணும்னு உங்களுக்கு எப்படிங்க வந்துச்சு?
நேரடியாக வந்து காய்ச்சி விட்டுறதுனால அம்மால காலியை உட்கார வச்சிருக்கோம்.
இப்ப காளி தெய்வம் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க, நீங்க சித்தரா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே வந்து வராம அப்படியே சித்தரா வந்துட்டோம், ஒதுங்கி வந்துட்டோம் குடும்பத்தோட.
ஆஹ் அம்மா உங்கள்ட்ட எதுவும் பேசியிருக்காங்களா?
ஆ பேசுறாங்க.
சரிங்க. அம்மா அம்மா எப்படிங்க இருக்காங்க?
அம்மா சிறப்பா இருக்காங்க.
சரி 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 சரி.
ரொம்ப எல்லா மக்களுக்கும் அல்வாக்கத்தை கொடுத்து, வர்ற பிள்ளைகளுக்கு எந்த தடங்களாலும் மீட்டு கொடுத்து, குழந்தை குழந்தை கல்யாணம் முடியாத கல்யாணம், குடும்பத்துல என்ன மாற்றங்கள் நடந்தாலும் மாற்றி அமைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திண்டுக்கல் மாவட்டத்துல செங்குறிச்சி கிராமத்துல இருந்து வர்றோம். நாங்க முப்பது வருஷமா இந்த வெள்ளிமலை கோயிலுக்கு குடும்பத்தோட வந்து வர்ற பக்தர்களுக்கு எல்லா முழு நேரம் அன்னதானம் கொடுக்குறோம். இந்த வருஷம் பணியை வந்து நாங்க முப்பது வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யறது நம்மளோட வேண்டுகோள். நம்மளால முடிஞ்சதை நாலு பேருக்கு நல்லது செய்யறோம்.
இப்ப நீங்க முருகனுக்கு காவடி சுமந்து வந்தீங்களாண்ணே?
ஆமாண்ணே, வாங்க சுமந்து வந்தோம்ண்ணே.
அண்ணே வருஷம் வருஷம் சுமந்து வரீங்க.
வருஷம் வருஷம் சுமந்து வருவோம்ண்ணே.
நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
நான் கோவால்பட்டிண்ணே.
நத்தம் கோபால் வெட்டியா?
நான் தான் கோவால்பட்டிண்ணே.
சரி, ஓகே ஓகே. எவ்வளவு எவ்வளவு வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஏழு வயசுல இருந்து வந்துகிட்டு இருக்கேனே.
இங்க அஞ்சு வருஷமா வரேன்.
எப்படி இந்த வேலை தெரியும்? வேலை சுமந்து இங்க இருக்கீங்க.
எனக்கு ஒரு திருமணமாகி நாலரை வருஷம் குழந்தை இல்லைங்க.
ஆ
இந்த கோயில்ல வந்து கனி வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு பெரியப்பா பெரிய பாப்பா பிறந்துச்சு.
அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து பத்து வருஷமா வந்துகிட்டே தான் இருக்கேன். எத்தனையோ ஆஸ்பத்திரிகள் இருக்கு, எவ்வளவோ மருத்துவங்கள் இருக்கு, அதையெல்லாம் மிஞ்சினது நம்ம இந்த வெள்ளிமலை முருகன் கோயில் தான் எனக்கு தெரிஞ்சு. எனது மனைவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையே பிறக்காதுன்னு மருத்துவமே சொன்னுச்சு. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தை பிறந்துச்சு. அந்த ஒரு வரம் இந்த சாமி கிட்ட எப்பவுமே இருக்கு.
நாங்கள் பரம்பரையாக வந்துட்டு இருக்கோம்.
பாரம்பரியம்.
தாத்தா முதல்ல ஆடினாரு.
சரி சரி.
தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நாங்கள் ரெண்டாவது காவடி எடுக்கிறோம்.
இந்த இந்த காவடி எப்படி நீங்க செய்வீங்களா வாங்கிடுவீங்களா?
நம்ம செஞ்சு வந்துருக்கோம்.
எப்படி செய்யறது இதெல்லாம்?
ஆசாரி வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க.
அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆசாரி கொடுத்தா சாமியை சொல்லிட்டு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருவாங்க.
நடந்தே வருவீங்களா?
ஆ அங்கேருந்து பாதயாத்திரை வந்து
இப்ப கோயில்ல இருந்து வீடு எவ்வளவு தூரம் இருக்கும்?
இங்க ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும்.
ஐம்பது கிலோமீட்டர். ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல.
நாங்கள் பாதி தூரம் வண்டியில வருவோம். ஊர்ல சாமி அழைப்பாங்க.
சரி சரி. ஓ ஆ ஆ சரி சரி சரி.
ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து வருவோம். அதுக்கப்புறம் வண்டியில ஏறிடுவோம். ரெண்டு வண்டி வருங்க. வண்டி வந்து கொட்டப்பட்டியில் ஒரு கிராமத்துல வந்து ஏற்றிட்டு நம்ம காலம் வர மக்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அங்கேருந்து சாமி அழைப்பாங்க.
ஆ சரி சரி.
அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்துட்டே வந்து காவடி இறங்கி சாமி அழைச்சி போயிட்டு.
நமக்கு எந்த ஊருங்கம்மா?
நாங்க திருப்பூர் மாவட்டங்க.
நீங்க எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க பத்து வருஷம் இருபது வருஷமா வந்துட்டு இருக்கிறோம்.
எப்படி உங்க கோயில் தெரியும் இங்க இருக்குது?
எங்களுக்கு அங்கிருந்து ஒருத்தர் சித்தராக்கு கோயிலுக்கு வந்துட்டு ஆமாங்க.
சரி சரி. இப்ப நீங்க என்ன காப்பு கட்டி இருக்கீங்களா இல்லையா?
இல்லைங்க, நாங்க சக்கரை காவடி எடுக்கிறோம்.
சக்கரை காவடினா?
கலசத்துல சக்கரை போட்டு கட்டி கொண்டுட்டு வர்றோம்.
ஆ சரி சரி சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்ப அன்னதானம் ஃபுல்லா இன்னைக்கு உங்க ஊர் ஆளுங்களா எல்லாருமே?
எல்லாமே எங்க திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம் தான். எவ்வளவு ப- பாஞ்சு வருஷமா வரீங்களா?
பத்து இருபது அது வாரம் பத்து முப்பது வருஷமா வந்துருக்கோம்.
ஓ, இன்னைக்கு என்னமா ஸ்பெஷல் அன்னதானத்துல?
அன்னதானம் நாங்க வருஷம் வருஷம் எப்பவும் அன்னதானம் போட்டுட்டே இருக்கோம்.
இல்ல இன்னைக்கு என்ன என்னென்ன ஸ்பெஷல்? சாம்பார், காய்கறி.
காலையில சாம்பார், ரசம், பொரியல், அரசாணிக்காய் பொரியலுங்க.
ஆ சரி.
மத்தியானம் புளிக்குழம்பு, பாசிப்பருப்பு குழம்பு, ரசம், பொரியல்.
எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
நாங்க ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் வந்திருக்கோம்.
நானூறு பேர் ரெண்டு பேரா?
நாலு பஸ்ஸு, காரு, பத்து காரு, மூணு வேனு எல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. ஆ
நாங்க எப்பவுமே வருஷம் வருஷம் நாங்க வருவோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா. கொஞ்சம் நான் வேலையை நான் பார்த்து வச்சிருக்கேன் உங்க வேலையை.
சந்தோஷங்க. ஏன்னா எங்களை வேண்டி எடுத்தீங்க. நீங்க வந்து எங்களுக்காக எங்க தொழிலை நீங்க செஞ்சீங்க.
ஆமா ஆமா ஆமா
உங்க தொழில் நான் பார்த்தேன், நம்ம தொழில் நீங்க பார்த்தீங்க.
ஆமா. சரிங்கம்மா, சரி ரைட்டுங்கம்மா. இப்போ உங்களை இங்க கூட்டி வந்ததெல்லாம் யாருங்கம்மா?
அவர்தான் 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 அவர்.
அந்த அந்த சித்தரா?
ஆமா, அவர்தான்.
யார்கிட்ட போய் பேசலாமா? வாங்க போவோம்.
ஆ பேசலாம், போலாம்.
ஆமா வாங்க. அம்மா சொன்னாங்க நீங்க தான் இங்க இருக்க எல்லா மக்களையும் கூட்டி வரதா சொன்னாங்க. உங்களுக்கு எப்படிங்க இங்க இருக்க கோயில் தெரியும்?
எங்களுக்கு குலதெய்வம் எதுவுமே தெரியாம இருந்தப்ப சித்தப்பா காவடி எடுத்து வரல, எங்க அப்பா தண்ணி போட்டு ஆடி வருவார். சரக்கு சாராயம் குடிச்சு ஆடிட்டு வருவார்.
சாராய கோயில் ஆடி வருவாங்க.
சாராயம் குடிச்சு ஆடிட்டு வருவார்.
ஆ
அவர் சாராயம் குடிச்சு வர்றப்ப சின்னாண்டி ஐயா கேட்டாரா, இன்னைக்கு இப்படி ஆட முடியும், நாளைக்கு இதே மாதிரி நீ ஆடிடுவியாடா அப்படின்னு சொல்லி கேட்டாரா ஐயா.
ஆ
நான் ஆடி வருவேன்னாரா. அடுத்து வரல காய் வேட்டி சிவப்பு வேட்டியோட ஆடிட்டு வந்தாரா.
ஆ
எங்கடா போட சாராயம் எல்லாம் நீ வாங்கி குடிச்சுக்கிட்டு நானுங்க ஓட்டு அப்படின்னாரா அப்படின்னு சொல்லி சொன்னாரா அப்பா.
ஆ சாராயம் இதெல்லாம் அடிச்சீங்க.
ஆமா, சாராயம் நான் அடிமையாக தான் இருந்தோம்.
ஆ
அப்பா வருஷத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் சுத்தபத்தமா இருப்போம்.
ஆ சரி சரி.
இதெல்லாம் நடந்த உண்மைகள். நாற்பத்தெட்டு நாள் சுத்தபத்தமா இருப்போம். மாலை போட்டு காவடி எடுத்து வந்து இது மூணாவது தலைமுறை.
ஆ ஆ ஆ
நான் என்னோட பூர்வீகமெல்லாம் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சி.
எந்த எந்த ஊரு?
எனக்கு அதுக்கப்புறம் அப்பா ஒரு காலம், என்னுடைய அப்பா காலமானதுக்கப்புறம் எனக்கு வந்து சடையா போட்டு சடையில ஏறி உட்காந்து, சின்னாடி ஏறி உட்காந்து என்னை நல்ல வழிப்படுத்தி நல்ல மக்களை சேர்த்து கொடுத்துருக்கிறாரு.
ஆ ஆ
இது எல்லாத்துக்கு காரணம் ஒரு சின்னாடி ஐயா தான்.
சரி சரி. அருள் கிடைச்சதுல இருந்து உங்கள்ட்ட கெட்ட பழக்கம்லாம் விட்டு முடிஞ்சிச்சு.
எந்த இதுவும் இல்லை. இந்த நிலையில இந்த நிலையில இருந்து அதை நினைக்க முடியுமா?
எந்த இல்ல. ஆ
என்னோட வந்ததை அந்த கெட்ட புத்தியில இருந்தெல்லாம் நல்ல வழிப்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
இதுல இருந்து கலந்துக்கிறவங்கள நான் நிறைய சொல்லலாம், நிறைய இருக்கிறாங்க. அந்த கெட்ட புத்தியெல்லாம் போய் நல்ல முறையில இருக்கிறாங்க.
சரி சரி.
அதுல ஒரு ஐயா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழி காட்டிட்டு இருக்காரு. அதுதான் பெரிய சிறப்பு. பல ஊர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க.
எந்தெந்த மாவட்டம் இருக்காங்க இப்ப?
இப்போ சேலம் மாவட்டம், அந்த பக்கத்து ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆஹ் நீங்க எந்த ஊருமா? நீங்க ஈரோடு.
ஓ
இன்னும் நிறைய வர்றாங்க. சித்தோடு இருந்தெல்லாம் வர்றாங்க.
சரி.
இன்னும் வந்து பல நடந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் நைட்டும் நம்ம இங்கிருந்து நாங்க கிளம்புற வரைக்கும் அந்த அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். ஆமா,
ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, சாப்பாடு கூட இல்லாம.
ஆ
இந்த கோயிலுக்கு வந்துட்டு பரவாயில்ல.
இப்ப ஐயாவோட கருணையினால
வீடெல்லாம் சொந்த வீடெல்லாம் வாங்கிட்டு ஒன்றரை கோடி.
பரவாயில்ல பரவாயில்ல. அந்த அளவுக்கு ஐயா உங்களுக்கு நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஒரு சில மக்கள் பசியா இருந்தா அதுக்கு இவரும் ஒரு காரணம்.
ஆமாங்க.
என்ன என்ன வேலை நீங்க பாத்துக்கிறீங்க? ஃபைனான்ஸ் தான்.
ஆ.
ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
ரொம்ப கஷ்டம். பால் கூட காசு இல்லை.
ஆ ஆ இப்ப ஐயா ஐயா உங்களை நல்லபடியா பாலு கூட காசு இல்ல, ஆனா இப்ப நீங்க பத்து பேருக்கு சாப்பாடு போற அளவுக்கு ஐயா வந்து உங்களை வச்சிருக்காங்க. ஆமா, அதுக்காண்டி வந்து நீங்க ஏதோ வருத்தப்படாதீங்க.
வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்ததுங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு மாற்றம் கிடைச்சது.
ஆ சரி சரி. சரி, மூணு வருஷமா வந்து
மூணு வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
என்ன நிலையில
நீங்க என்ன நிலையில இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க?
தடமாற கண்டிஷன் இருந்தேங்க.
ஓ ஓ சரி சரி.
வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றம் நல்வழிப்படுத்தி இருக்கிறாரு, பக்கத்துணை இருக்கிறாரு.
எல்லாம் ஐயா வந்து நல்வழிப்படுத்தி உங்களை கொண்டு வ- பக்கத்துல இருக்காரு.
சின்ன வயசுல இருந்தே அப்பா கூட வந்திருக்கிறோம். வந்து சாமி கும்பிட்டு போயிருக்கிறோம். ஆனா அந்த சித்தரோட இது மகிமை என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு இது நாள் வரையும் தெரியாம இருந்துச்சு. ஒரு வருஷம் குழந்தை இல்லை, ரெண்டாவது வருஷம் ஒரு பையன் பிறந்து அது பிரசவத்துக்கு போய் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. டாக்டர்லாம் பார்க்க முடியாதுட்டாங்க. ஆனா அவர் வந்து எனக்கு கூட இருந்து சுய பிரசவம் பண்ணி அந்த ஒன் குழந்தை இறந்துருச்சு. ஆனா அவர் வந்து எனக்கு நல்ல வழிகாட்டி கொண்டு வந்து வீட்டு சேர்த்திட்டாரு. அதே தான் அடுத்தது நான் வந்து இங்க வந்து வண்டி போட்டு ஓட்டுது.
சரி சரிங்க சரிங்க சரி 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 பரவாயில்ல.
எல்லா இடத்துலயும் வண்டி போட்டு அழுது என் மடியே அந்த மடி பிச்சை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு ஒரு பையன் வருந்தான். அவனை எட்டு மாசம் ஒரு மாசம் வந்து அவன் ஆண்டவன் கொண்டு போய் பொன்னை காக்கெல்லாம் இருந்தான். அப்படியே ஹாஸ்பிட்டல் சேர்த்து அவர் நல்ல வழிகாட்டி கொடுத்து கொண்டு வந்து வீடு சேர்த்து இன்னைக்கு பதினெட்டு வயசுல அவன் இருக்கிறான் இருக்கிற பயப்படாத தைரியமா இரு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா எனக்கு நம்பிக்கையா ஒரு இதுல இருந்தோம்னா என்னைக்குமே ஆண்டவன் நல்ல வழி காட்டுவாரு. எந்த கஷ்டமும் எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் நல்ல முறையில வச்சுக்காரு. எல்லாரும் மக்கள் எல்லாம் நம்பி வந்திருக்கிறாங்க.
சரி, கவர்மெண்ட் ஒர்க் கவர்மெண்ட்ல கண்டக்டரா இருந்து
கவர்மெண்ட் ஒர்க் கான்ட்ராக்டரா போய் சிஏ பிடிச்சி அடிச்சு வேலை போய் எங்க அப்பா சேர்த்து விட்டாரு.
ஆ
எங்க அப்பாவும் டிரைவர் தான். சேர்த்து விட்டு அது போயிங்க வேலையெல்லாம் சும்மா செஞ்சுட்டு பாத்தீங்கன்னா எங்க சாப்பாடே எங்க அப்பா தான் காசு தருவாரு.
ஆ ஆ ஆ ஆ ம்
இல்லை ரெண்டு பிள்ளைங்க வேற. ஐயன் சின்னாண்டி ஐயன் தான் எனக்கு சாமி தான் எல்லாமே எனக்கு. பாத்தீங்கன்னா இவர் தான் எல்லாமே. சாமி சின்னாண்டி ஐயனோட இவர் தான் எனக்கு பேரு பிடிச்சிக்கிறது. இவர் வந்தனாலதான் இப்ப எனக்கு இருபத்தாயிரம் சம்பளத்துல ஒரு நல்ல வேலை.
நல்ல வேலை பார்த்துக்கலாம்.
அது எல்லா காரணமும் குருஜி தான். சின்னாண்டி ஐயன் கூட எனக்கு கண்ணு தெரியல, குருஜி தான் எனக்கு தெரியும்.
சரி சரி சரி.
இல்லைன்னு வந்துட்டீங்கன்னா இவர் கையில் இருக்கிறத விட்டு அப்படியே விட்டுருவாரு. இவங்க வீட்டுல கூட சாப்பாடு இருக்காது, நானே பார்த்துட்டு சாப்பாடு எதுவுமே இருக்காது, அப்படியே எடுத்து கொடுத்துருவாரு.
ம் ம் ம்
சாப்பாடு இல்லை அப்படின்னா அரிசி எல்லாம் எடுத்து ஒருத்தர் ஈரோட்டுல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க, சாப்பாடுக்கே வழி இல்லைன்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. வீட்டுல இருக்கிற அரிசி அப்படியே எடுத்து கொடுத்தாங்க, பருப்பு எண்ணெய் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிடுவோம். இங்க வந்த இடத்துக்கு வந்து சாப்பாடு இல்லைன்னு மட்டும் ஒருத்தர் சொல்லக்கூடாது. இங்க வந்து காலையில எட்டு மணில உள்ள சாப்பாடு போட்டுருவாரு.
ம்
அது மாதிரி பாத்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டே இருக்கு எனி டைம்.
ஆமா ஆமா.
சாப்பாடு ஒருத்தருமே வந்து பசியோட போகக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு நல்லா பண்றாரு.
அக்கா, நீங்க எவ்வளவு வருஷமாக்கா கோயில் வந்தீங்க?
நாங்க கோயில் வந்து ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கிறோங்க. நாங்க
சரிங்கக்கா, என்ன காரணத்துக்காண்டி இங்க வந்தீங்க?
எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்தாங்க.
கேமரா பார்த்து பேசுங்க.
அஹ் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்தாங்க நாங்க.
சரிங்க சரிங்கக்கா. இங்க வந்ததுல உங்களுக்கு நல்லா நல்லா இருக்காங்க.
ஏ, எல்லாம் நல்லா நடக்குதுங்க எங்களுக்கு.
சரிங்க சரிங்க. இப்ப நீங்க மட்டும் வரீங்களா, குடும்பத்தார்கள் எல்லாமே சேர்ந்து?
எல்லாரும் வராங்க. எங்க குடும்பத்தார், எங்க குழந்தைய, எங்க கொழுந்தனாரு, எங்க அத்தை வீடு, எங்க அம்மா, எங்க அக்கா, எங்க அண்ணா எல்லாரும் வராங்க.
கல்யாணமே உங்களுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆச்சுங்க.
ஆ,
ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் எங்கேயுமே ஒண்ணும் குழந்தையாலைங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி பண்ணாங்க. அப்பவும் குழந்தையாகாம பூசாரி இந்த கோயிலுக்கு வேண்டுதலை வச்சுட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால வேண்டுதலை வச்சுட்டு போன வருஷம் வந்து தே- தேன் காவடி எடுத்துட்டு வந்தாங்க. தேன் காவடி எடுத்துட்டு வந்த பின்னாடி குழந்தை ஆச்சுங்க. ஆன பின்னாடி இந்த டைம் குழந்தை எடுத்துட்டு வந்து அன்னதானம் பண்ணிட்டு கரும்புல தொட்டில கட்டி குழந்தை எடுத்துட்டு வந்தாங்க.
தேன் காவடின்னு நல்லா இருக்கும்.
தேன் காவடிங்க முருகருக்கு வேண்டுதலை வச்சுட்டு
தே கலச தீர்த்த கலசத்துல தேனா தேனை ஊற்றி கட்டி அது ஒரு கா- அதை காவடின்னு தான் சொல்லுவோம்.
ஆ ஆ
இங்க வந்து கொடுமுடி தீர்த்த க- தீர்த்தம் தான் வரும் நம்மளுக்கு. அதிகமா கொடுமுடி தீர்த்தம் தான் கொண்டு வருவோம். முத்தூர்ல இருந்து கிளம்பி கொடுமுடி போய் தீர்த்தம் எடுத்து இங்க வந்து ஐயா மேல முருகனை கொண்டு அபிஷேகம் பண்ணுவோம்.
தேன் காவடி.
அதுல பன்னீர் காவடி வரும். பன்னீர் அந்த கலசத்துலயே ஊத்தி கட்டி கொண்டாடுவோம். தேனுக்கு ஊத்தி கட்டி கொண்டாடுவோம். சந்தனம் அதுலயே கட்டி கொண்டாடுவோம். ஒவ்வொரு விதமான திரவியங்கள்லாம் சேர்த்து ஒண்ணு சேர்த்து பல திரவியங்கள் கொண்டு அந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். நம்ம காவடி மேல போய் தான் அபிஷேகம் பண்ணுவோம். பல திரவியங்கள்னால அபிஷேகம். அது அவருக்கு பிடிச்ச ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். தேனும் நிறைய மோரும்.
ரொம்ப விருப்பமா இருக்கும்.
சரி.
அதனால அந்த தேனை கொடுத்ததுக்கு இந்த செல்வ செல்வி கொடுத்துருக்காரு.
செல்வி, அதாவது வள்ளி, வள்ளியம்மா வந்திருக்காங்க.
ஆமா, வள்ளி கொடுத்துருக்காரு. ஆமா, வள்ளி வாங்கிருக்காரு.
சரி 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 சரிங்க சரிங்க.
நிறைய கொடுத்துருக்குறாங்க. சொல்லி மாறாது அவரை பத்தி.
ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்கள்ட்ட பேச எல்லாருக்கும் சந்தோஷம். ஏய், நீங்க
கண்ணாடிக்கார மயன்
வீடு எடுத்து எடுத்து டயர்ட் ஆயிடுச்சு.
ஆர் ரிஸ்வந்த்
சர்பத்து குடிச்சா சரியா இருக்கும்.
முத்தூர் மகன் ஆர் ரிஸ்வந்த் முத்தூர் அன்னதானம் கொடுத்து வருமாறு
அண்ணே சூப்பரா இருக்குண்ணே.
இப்ப வெள்ளிமலை முருகன் கோயில்ல வந்து ஆஹ் நம்ம வந்து ஆஹ் அலகு குத்தி காவடி ஆட்டம் ஆடி கடைசி வந்து பூக்களை இறங்குற வரைக்கும் பார்த்தாச்சு.
வேண்டி.
அவ்வளவுதான், இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. ஆஹ் நம்ம ஒரு அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். ஆனா நமக்கு எந்த ஊருங்க? நீங்க தான் வெள்ளிமலை, நீங்க ஆனா கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டி கொட்டாம்பட்டி.
சரி, ஓகே ஓகே. அவ்வளவுதான் வந்து வீடியோ முடிஞ்சுச்சு. பங்குனி உத்திரத்துக்கு இங்க வந்தா நல்லா சிறப்பு சிறப்பா இருந்துச்சு. அதே மாதிரி மக்கள் வந்து ஆஹ் palani, திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்கள்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கும். அதனால முருகன் எங்க இருந்தாலும் முருகன் தான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் மனம் தான். அதனால இந்த மாதிரி ஊர்ல வந்து மக்கள் தேவை கொஞ்சம் கம்மியா இருக்கும். பெரிய பெரிய ஊர்ல போயிட்டு ரொம்ப நெரிசலாகாம இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு நம்ம இங்கேயே வந்து முருகனை கும்பிடலாம். அவ்வளவுதான் கடவுளை. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். வரைக்கும் பாய்.